ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அறிவு, நகைச்சுவை தன்மை, அழகு, எதிலும் கவர்ச்சி, நின்று சமாளிக்கும் ஆற்றல் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியடு. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உத்தியோகம் புருஷ லட்சணம். இது வந்து முன்பு சொன்ன பழமொழி. இப்ப புருஷம்லாம் கிடையாது, பெண்களுக்கும் வந்து சேர்த்து அமைஞ்சிருச்சு. அதனால பதவி தான் வந்து உங்களுக்கு ஒரு அதிகாரத்தையும் ஒரு கம்பீரத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அந்த பதவிக்குரிய பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் வீட்டிலிருந்து மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு தரப்போகுது. அதனால இந்த மாசத்தை நீங்க சரியான முறையில பயன்படுத்தினீங்கன்னா அதற்கான பலன்கள் நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான், அந்த சுக்கிர பகவான் இந்த மாசம் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த ஜீவனஸ்தானத்துல இருக்கிறனால எல்லோருக்குமே தொழில் நிலைகள்ல நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எந்த தொழில் செய்தாலும் இந்த வட்டம் புது முயற்சி செய்தீங்கன்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்கும், எந்த துறையாக இருந்தாலும் சரி. எதனால அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பத்துங்கிறது முதல் ஜீவனஸ்தானம்னு சொன்னோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாத காலகட்டங்கள்ல, மாசி காலகட்டங்கள்ல வந்து மத்திய அரசு மாநில அரசுகள் வந்து பட்ஜெட் போடுவாங்க. அந்த பட்ஜெட் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த லாபங்கள் முழுவதுமே தொழிலுக்குத்தான் போடுறாங்க. அந்த தொழில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், முதல் விஷயம். அடுத்து ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியாக இருந்தாங்கன்னா இந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த வருஷம் ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கிற மாசம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பத்திலே சூரியன் இருந்தாருன்னா பதவி யோகம் கிடைக்கும்னு சொல்லுவோம். அப்ப பதவி யோகத்துக்குரிய கிரகமாகிய சூரியனும் அவரோடு செவ்வாய் வந்து இணைவதனால சூரியன் ஸ்டேட் கவர்மெண்ட், செவ்வாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ரெண்டு இணையிறப்ப மத்திய மாநில அரசுகளின் உதவிகள் அல்லது அவங்களுடைய பங்களிப்புகள் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கூட்டணி அமையாத இந்த காலகட்டங்கள்ல ஒரு மிக முக்கியமான மாறுதலோடு கூடிய கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா விரிவாக சொல்ல வேணா, அது அடுத்த மாசத்தை பார்த்துக்கலாம். கூட்டணிகள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது போக பார்த்தீங்கன்னா முதல் முக்கியம் வந்து புதன். புதன் வந்து உங்கள் ராசிக்கு தனாதிபதி, அவர் தான் பஞ்சமாதிபதி. உங்களுக்கு தன பாக்கியங்கள், காசு பணம் பொன் பொருள் சேர்க்கை என சுக்கிரனே வந்து உங்களுக்கு காசுக்குரியவர். அவரும் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் ரீதியாகவும் சரி, குடுக்கல் வாங்கலிலும் சரி, நிம்மதியான தன்மையை இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுவதுமே அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
அது போக பாத்தீங்கன்னா குரு பார்க்கிறார். குரு வந்து உங்கள் ராசிக்கு ஒரு பிரச்சனைக்குரிய கிரகம். அந்த பிரச்சனைக்குரிய கிரகம் பார்க்கும்போது இதன் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனை வரும். அதாவது தொழில் ரீதியாக வரும், அரசியல் ரீதியாக வரும், உங்களுக்கு உத்தியோக ரீதியாக வரும், அதே மாதிரி கணவன் மனைவி உறவுக்குள்ள வரும். என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருந்தாலுமே உங்களுக்கு அந்த அந்த பத்தாம் இடத்துல அமர்ந்த ஐந்து கிரகமும் உங்களுக்கு லாபத்தை தான் தரும். அதனால இதை நீங்க தயவுசெய்து சரியான முறையில் பயன்படுத்திக்க. எந்த எந்தெந்த துறையில உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும் அப்படின்னா, நான் முதல் சொன்ன மாதிரி அரசியல் சம்பந்தப்பட்ட துறையில உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே லாபத்தை கொடுக்கும். கூட்டணியிலேருந்து ஆரம்பிச்சு நீங்க எதிர்பார்க்க சீட்டு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு முதல் வாய்ப்பு கொடுக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் உட்கார்ந்து உட்கார்ந்துருக்கார். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி. அவர் வந்து பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பார், மங்களத்தையும் கொடுப்பார். எதிர்பார்த்த மங்கள யோகங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்கடுத்து சனி பகவான் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. சனி பெயர்ச்சி நடந்தால் லாபத்துக்கு போறார். அதான் மிக முக்கியமான விஷயம். இதுவரை உங்களுக்கு ஜீவனாதிபதியாக இருந்த சனி பகவான் இப்ப லாபஸ்தானத்துக்கு போறதுனால ஜீவன லாபங்கள் கிடைக்கும். ஐயா, அஞ்சு வருஷ காலகட்டங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சினால மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்க போகுது. அதனால நீங்க என்ன தொழில் செய்யணும்னு முடிவு பண்ணிருக்கீங்களோ அதையெல்லாம் பிளானா கரெக்டா பண்ணுனீங்கன்னா தொழிலில் அதிகமான லாபத்தை இந்த மாசி மாதத்தின் துவக்கத்தில் இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால சனி வந்து உங்களுக்கு அவ்வளவு யோகத்தை கொடுப்பாரு. அடுத்து ராகு. ராகுன்னா வந்து முத கலைத்துறைன்னு நாங்க சொல்லுவோம். அப்ப ராகு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு போறோம். அதாவது கலைத்துறை சொன்னா சினிமாவாக இருந்தாலும் சரி, ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட துறை இருந்தாலும் சரி, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல அபரிமிதமான லாபத்தை ஒரு எதிர்பார்ப்போடு கூடிய விஷயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இதெல்லாம் தயவு செய்து கரெக்டா பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரே விஷயம் நீங்க செய்யக்கூடிய முதல் விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, எதை எப்பொழுது செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் தீர்மானம் பண்ணிக்கங்க. இப்ப லாபம் கிடைக்குதா நஷ்டமாக போதும்னா நஷ்டம் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் கிடையவே கிடையாது. பிரச்சனைகள் வரும் தான் சொல்லியிருக்கேன். இப்ப நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால அதை கரெக்டான முறையில் நீங்க பயன்படுத்திக்கங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம் மாணவர்களுக்கு இப்ப வந்து தேர்வுகள் வந்து நெருங்கி கொண்டிருக்கின்றது. அடுத்த மாசம்லாம் உங்களுக்கு தேர்வு ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இந்த மார்ச் மாசத்திலேயே வந்து பத்து பன்னெண்டு தேர்வுகள்லாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கு ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக இருக்கிறது. உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக இருக்கிறது. தொழில் சார்ந்த துறைகளில் படித்த மாணவர்களுக்கும் சரி, அல்லது அது சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு முயற்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால மாணவர்கள் இதை தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. அடுத்து மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் லாபங்கள் கிடைக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்தீங்க அல்லது அவர் ஒரு வேலை பார்க்கிறார், நீங்க ஒரு வேலை பார்க்குறீங்கன்னா அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். பெண்களுக்கு எண்ணிய மனதில் சில விஷயம் நினைச்சிருப்பீங்க, அந்த எண்ணிய விஷயங்கள் எல்லாம் இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதை நல்லா கவனிச்சுங்க. ஏன்னா குரு அருள் உங்களுக்கு திருவருளாக கிடைத்திருக்கிற காரணத்தினால இந்த மாசம் முழுவதுமே பெண்களுக்கு ஒரு சாதகமான மாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லாவற்றையும் சரியான முறையில் நீங்க பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதி மாதம் இந்த மாசி மாசம் உங்களுக்கு கோல்டன் மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்துல மகா சிவராத்திரி வருகிறது, சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. மாசி மகம் வருகிறது, புனித தீர்த்தத்தில் நீராடுங்க. எல்லாம் உள்ள இறைவன் உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் செய்ய இனிய நல்வா.
ஐயா, இப்போ வந்து நீங்க ரிஷபராசியை பத்தின நல்ல தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இந்த மாசி மாசத்தோட பலன்கள் சொன்னீங்க. இப்போ அதுல நீங்க சொல்லும்போது பாத்தீங்க அப்படின்னா, குரு வந்து ரிஷபராசிக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த காலகட்டத்துல அந்த நன்மைகள் கிடைக்குமா தீமைகள் கிடைக்குமா, அதை பத்தி கொஞ்சம் மேல சொல்லுங்க.
அருமையான கேள்விங்க. பொதுவாக வந்து சுக்கிரனுக்கு குரு வந்து பகை கிரகம். ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குரு வந்து ஒரு அணி, சுக்கிரன் வந்து ஒரு அணி. இது அசுர அணி அப்படின்னு பேரு, அதுக்கு பேர் தேவ அணின்னு சொல்லி பேரு. ரெண்டு கிரகமே வந்து பகை கிரகங்கள் தான். ஆனாலும் ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த கணக்குப்படியும் வச்சு பாக்குறப்ப சரி, ஒவ்வொரு ராசிக்குமே அந்த கிரகங்கள் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா அப்படிங்கிற அடிப்படையில் எடுத்து பாக்குறப்ப, பொதுவா சுக்கிரனே பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா அவர் அமர்ந்த இடம் பத்தில் அமர்கிறார். அதாவது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்று அமர்கிறார். அப்படி அமர்ற காரணத்தால எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலுமே மற்ற கிரகங்கள் சொல்லக்கூடிய புதன், சூரியன், சனி, ராகு, இந்த வலிமையான கிரகங்கள் இவங்க எல்லாம் வந்து அந்த பார்வைக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால குருவின் பார்வையினால பெரிய அளவு பாதிப்பு ஏற்படாது. மற்ற கிரகங்கள் நான் சொன்ன மாதிரி அஞ்சு கிரகங்கள் உங்களுக்கு கை கொடுத்து ஒரு ரிஷபராசி கண்டிப்பா அந்த மாசம் உதவும். அதை பயன்படுத்திக்கங்க.
ஸோ இப்போ இந்த காலகட்டத்துல இப்போ புதிய தொழில் ஆரம்பிக்கிறதோ, திருமணங்கள் பத்தின சுப நிகழ்ச்சிகளோ அதை பத்தி ஆரம்பிக்கலாமா? அதுல எதுவும் தடைகள் இருக்குமா?
மங்களாதிபதி செவ்வாயே வந்து உங்க ராசியில அதாவது கும்பராசியில வந்து உட்கார போறாரு. அவர் யாரோட சேர்றாரு? உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரனோட சேர்றாரு. அப்ப மங்களத்துக்கு பஞ்சமே கிடையாது. அதெல்லாம் முதல் சொன்ன மாதிரி கல்யாண யோகமாக இருந்தாலும் சரி, அல்லது குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ற காலகட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக உதவும். அதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த மாசம் உங்களுக்கு சிறப்பான மாசம் தான்.
குழந்தைகள் கல்வி பத்தி ஏதாவது தகவல் இருக்காங்க?
புதன் அமர்ந்திருக்கிறாரு, புதன் அமர்ந்திருக்கிறாரு, சுக்கிரன் அமர்ந்திருக்கப்ப கல்வியை பொறுத்தளவுக்கு நான் முதல் சொன்ன மாதிரி பிளஸ் டூ டென்த் மார்க் மாணவர்களுக்கு வந்து இந்த மாசம் வந்து பப்ளிக் எக்ஸாம் வருது. மற்றவர்களை பொறுத்தளவுக்கு அடுத்த மாசம் வருது. ஆனா கல்வி யோகம் நிச்சயமாக நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாசத்துல உண்டு.
ரொம்ப அழகா அதை எடுத்து சொன்னீங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.